அப்டேட் நியூஸ் தெரிஞ்சுக்கொள்ள We Star சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். ஹலோ வியூவர்ஸ், தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை பார்த்தீங்கன்னா நவம்பர் 1ஆம் தேதி தொடங்கி தொடர்ந்து மிக கனமழை தரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் நவம்பர் 1ஆம் தேதி தொடங்கினது தான் கனமழை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 4-5 நாள் ஓரளவுக்கு நல்ல மழை பெஞ்சது அப்படின்னே சொல்லலாம். அதுக்கப்புறம் ஒரு 6 நாள் நல்ல வெயில் அடிச்சது அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்கப்புறம் 12ஆம் தேதி ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலை கடலில் உருவாகியிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அது பார்த்தீங்கன்னா 12ஆம் தேதியிலேருந்து 15ஆம் தேதிக்குள்ளே கரையை கடக்கும் அப்படிங்கிற மாதிரி ஆரம்பத்தில் சொல்லி கிட்டத்தட்ட அது வந்து 16ஆம் தேதி காலையில் தான் கரையை கடந்தது அப்படின்னே சொல்லலாம். அது கூட கஜா புயல் அப்படிங்கிற மாதிரி பேர் வச்சுருந்தாங்க. கஜா புயல் வந்து கிட்டத்தட்ட டெல்டா மாவட்டங்களை புரட்டி போட்டுச்சு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா அவங்க ஆரம்பத்தில் ஒரு 100லேருந்து 120 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா 111 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசி ஒரு பெரிய சேதத்தை ஏற்படுத்திச்சு அப்படின்னு தான் சொல்லணும். மேலும் இதனால் நிறைய மக்கள் வந்து பாதிப்படைஞ்சாங்க. கிட்டத்தட்ட 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட மின்கம்பங்களாக இருக்கட்டும், மரங்களாக இருக்கட்டும், எல்லாமே கீழே சாஞ்சி விழுந்துடுச்சு. மக்கள் இதுவரைக்கும் இன்னும் அந்த துயரத்திலிருந்து மீண்டு வரல அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் இடைவேளை விட்டு 29, 28, இந்த 27 இந்த ஒரு 3 நாட்களில் ஒரு சில இடங்களில் நல்லா மழை பெஞ்சுது அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்கப்புறம் போக போக பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட இந்த வடகிழக்கு பருவமழையால் 4-5 புயல் உருவாகும் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கணிச்சு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் அதிகாரப்பூர்வமாக எந்த அறிவிப்பும் வரல அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு 4-5 நாள் லைட்டாக மழை பெஞ்சது. நிறைய இடத்துல இந்த டைமில் கூட வெயில் அடிச்சது அப்படின்னே சொல்லலாம். அதுக்கப்புறம் தான் குளிர்காலம் ஆரம்பிச்சது போல். திரும்ப அதே 12ஆம் தேதி இன்னொரு புயல் உருவாகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதே போல் 12ஆம் தேதி ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலம் உருவாச்சு. இது வந்து தமிழ்நாடு, ஆந்திரா இந்த பகுதியில் வந்து கரையை கடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது ஆந்திரா பகுதியை நோக்கி நகர்ந்ததுனால கிட்டத்தட்ட இது காக்கிநாடா பகுதியிலே வந்து கரையை கடந்துருச்சு. அதாவது நேற்று முன்தினம் தான் பார்த்தீங்கன்னா இது வந்து கரையை கடந்திருக்கு. இது எப்படி கஜா புயல் வந்து தமிழகத்தில் ஒரு பெரிய சேதத்தை ஏற்படுத்தியதோ அதே போல தான் பார்த்தீங்கன்னா ஆந்திராவிலையும் ஒரு பெரிய சேதத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா காக்கிநாடா பகுதியிலலாம் ஒரு பெரிய சேதத்தை தான் ஏற்படுத்தியிருக்கு. கிட்டத்தட்ட இந்த புயலால் ஒரு 6 பேர் பலியானதாக தகவல் வெளியாக இருக்குது. அதே போல் இன்னும் ஒரு 6 பேர் மாயமாக மறைஞ்சிட்டதாகவும் தகவல் வெளியாக இருக்குது. அதாவது மீனவர்கள் இங்கே கடலுக்குள்ளே போயிருக்காங்க, அவங்க மாயமாக இருக்காங்க அப்படிங்கிற மாதிரியும் தகவல் வெளியாக இருக்குது. இன்னும் அது குறித்து எந்த ஒரு தகவலும் வெளியாகலை அப்படின்னு தான் சொல்லணும். ஆரம்பத்தில் இந்த புயல் வந்து தமிழ்நாட்டில் சென்னையை தாக்கும், அதனால் கண்டிப்பாக சென்னையில் நல்ல மழை பெய்யும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இதனால் தாழ்வான பகுதி மக்கள், அதாவது சென்னையில் இருக்க தாழ்வான பகுதி மக்கள்லாம் ரொம்ப கவலையில் இருந்தாங்க அப்படின்னு தான் சொல்லணும். கண்டிப்பாக இந்த புயல் வந்து ஓரளவுக்கு மழை பெஞ்சதுன்னா அந்த இடத்துல இருக்க தாழ்வான பகுதி வீட்டுக்குள்ளெல்லாம் வந்து மழை தண்ணி வீட்டுக்குள்ளே பூந்துக்கும். அதனால் அவங்க ரொம்ப அச்சப்பட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க ஆல்ரெடி அறிவிப்பு விட்டுட்டாங்க, சென்னையை வந்து இந்த புயல் தாக்காது, ஆந்திராவை தாக்கும் அப்படின்னு சொன்னோடனே அப்புறம் தான் பார்த்தீங்கன்னா தாழ்வான பகுதி மக்கள்லாம் பெருமூச்சு விட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். மேலும் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தற்போது ஒரு தகவல் வெளியிட்டிருக்காங்க.
என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, அந்த புயல் வந்து கரையை கடந்த அடுத்த ஒரு 3 நாளைக்கு வந்து மழை இருக்காது அப்படிங்கிற மாதிரி வானிலை ஆய்வு மையம் அவங்களே அறிவிச்சிட்டாங்க. தற்போது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அடுத்து அதாவது இப்போ வரப்போகிற இன்னும் ஒரு 2 நாளுக்கு அப்புறம் கண்டிப்பாக தமிழகத்தில் ஓரளவுக்கு நல்ல மழை இருக்கும், நல்ல மழை பெய்யும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. அதாவது தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் தெற்கு அந்தமானை ஒட்டி பகுதிகளில் புதிய காற்றழுத்த தாழ்வு நிலை உருவாகியிருக்கான். இதன் காரணமாக தான் தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் ஒரு சில இடங்களில் மிதமான மற்றும் இடியுடன் கூடிய கனமழை பெய்யக்கூடும் அப்படிங்கிற மாதிரி சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவிச்சிருக்காங்க. இதனால் பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து மகிழ்ச்சி அடைஞ்சிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா மழை பெய்யும் பெய்யும்னு சொல்லி குறிப்பாக நிறைய இடத்துல மழை பெய்யல, வெயில் தான் போட்டு தாக்கிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். திரும்ப இந்த முறையாவது கண்டிப்பாக தமிழ்நாட்டுக்கு நல்லா மழை பெய்யணும் அப்படிங்கிற மாதிரி மக்கள் எல்லாம் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. என்ன நடக்குது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். மேலும் இந்த தகவல் குறித்து உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இதே போல் பல தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.